அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு குட்டியாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கம்மிங் சூன் வர்றேன் அப்படின்னு இருக்காங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மதுரை வராங்க. மதுரைக்கு எங்கே வராங்க அப்படின்னா சத்யா ஸ்டோர் ரூம் வந்து மொபைல் லான்ச் பண்ணுறாங்க. அதை லான்ச் பண்ணுறதுக்கு வர்றாங்க. நான் வர்றேன் அப்படிங்கிறத வந்து அப்டேட் கொடுத்துருக்குறாங்க. சூப்பருங்க. பொதுவாகவே வந்து சத்யாவில் ஒரு நிறைய இடத்துல வந்துட்டு நம்ம லட்சுமி பிரியா போய் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த தடவை மதுரைக்கு வராங்க. மதுரை வந்துட்டு மாநாடையும் பார்த்துட்டு அட்டன் பண்ணிட்டு போவாங்களா இருக்கும், தெரியல என்னான்ட்டு. நாளைக்கு வந்து வராங்க அப்படிங்கிறதான் சூப்பரான விஷயம் இல்லையா? ஃபேன்ஸ் மீட்லாம் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்களும் வாங்க, நானும் வரேன் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. மதுரைக்கு அவங்க ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படிங்கிறத வந்து, மதுரைனா அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் டைம் வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சூப்பராக வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயந்தான். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே போய் பார்க்கலாம். அவங்க ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ பேர் இருப்பாங்க. இப்போ கடலூருக்குலாம் அவங்க போனப்போ வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் வந்திருந்தாங்க லட்சுமி பிரியா பார்க்குறதுக்கு. இப்போ மதுரை வராங்க. மதுரையில இருந்துட்டு அவங்க சூப்பராக வந்து நிறைய அப்டேட் நமக்கு கொடுப்பாங்க. ஃபேன்ஸ் மீட்லாம் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? சூப்பருங்க. பக்கத்தில் இருக்கவங்க.